தாங்களும் அறிவீர்கள் அந்த வகையில் மண்டதீவு செம்பாட்டு தோட்டம் புனித தோமையார் ஆலயத்தின் அருகாமை திருக்கேதீஸ்வரம் முல்லத்தீவு குமளமுனை கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுலிகளில் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இவை முழுமையாக தமிழ் மக்களுடையவைதான் என்பது தெளிவாகிறது குறிப்பாக சிந்துப்பாத்தி மயானத்தை அண்மித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின்போது மீட்கப்பட்ட கைக்குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் சிறுவர் சிறுமியரது எண்புக்கூடுகள் எந்த ஆடைகளும் மட்டும் அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களின் எண்புக்கூடுகள் என்பதை நீதித்துறையும் தடையு அந்த வகையில் மனித புதைகுலிகள் மலிந்த இடமாகவே வடக்கு கிழக்கு பகுதியில் அமைச்சர் அறிவாரா அப்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்து பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் தோண்டி எடுக்கப்படும் மனித இன்பு தொடர்பில் பக்கச்சார்பில்லாத நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்படுமா இதற்கு முன்னர் நடைபெற்ற முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுலிகள் அகழ்வு பணிகள் நிறைவேற்றி விட்டதா என்பதையும் அது சார்ந்த நீதித்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் எவை என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா மண்டதீவு செம்பாட்டுத் தோட்டம் தூமையார் தேவாலய பகுதியில் உள்ள மனித புதைகுழிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளில் வேலனை மண்கும்பான் அல்லைப்புட்டி மண்டதீவு பகுதிகளில் இருந்து அழைத்து வரப்பட்ட சிறுவர்களும் இளைஞர்களுமே புதைக்கப்பட்டார்கள் என வடக்கு கிழக்கு மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா மூன்றாம் வட்டாரம் மண்டதி சேர்ந்த திருமதி சுசைதாஸ் ஜெயசுரத்னம் தர்மராணி என்ற தாயார் தனது இரு பிள்ளைகள் உட்பட எண்பத்தி நாலு பேர் மண்டதியில் காணாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நீதியை பெற்றுத் தருமாறும் இரண்டாயிரத்தி ஐந்து நாலு முப்பதாம் தேதி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அதன் பிரதியை இனத்தும் கிடைக்கச் செய்துள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்விகளோடு காத்திருக்கும் இந்த தாய்மாருக்கு அமைச்சரின் பதில் என்ன திருக்கேதீஸ்வரம் பகுதியில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதையகுழியின் அகழ் அறிவு கிடப்பில் போடப்பட்டுள்ளது இதன் உண்மை நிலை என்பது எப்போது வெளிவரும் என்பதை அமைச்சர் இந்த சபைக்கு அறிவிப்பாரா என்னுடைய கேள்வி கௌரவ சபாநாயகர் அவர்களே என்னுடைய கேள்வி இந்த சத்தங்களுக்கு இடையில சரியாக இந்த சபையில சமர்ப்பிக்க முடியவில்லை அப்படி என்றால் எனக்கு நீங்க திருப்பி ஒரு சந்தர்ப்பம் தர வேணும் நான் இதை சரியா வாசிக்க வேணும் இந்த கேள்வியை வாசிக்க வேணும்

அந்த எலும்புக்கூடுகள் அடித்து நொறுக்கப்பட்ட நிலையில் சிறுவர்கள் கை குழந்தைகள் பெண்கள் என்ற அடிப்படையில் தான் அங்கு புதைக்கப்பட்டிருப்பதாக ஜே இருந்து ரிப்போர்ட்டுகள் சொல்லுது இது உங்களோட காலம் அல்ல உங்களுக்கு முதல் இருந்த அரசாண்டவர்கள் இந்த மண்ணில் செய்த மிகப்பெரிய பயங்கரமான ஒரு சித்திரவதை முகாம்களில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட இன்னும் பல நூற்றுக்கணக்கானவருடைய எலும்புக்கூடுகள் இருக்கும் என்று நம்பப்படுது அதேபோல இந்த நான் சொல்ற அவரவ அமைச்சரவர்களை மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம் செம்பாட்டு தோட்டத்தில் அந்த மனித புதைகுழி உண்டு அதே போல தோமையார் ஆலய பகுதியிலும் அதை அந்த மனித புதைகுழி உண்டு ஃபுட் பிரிண்ட்ஸ் இன்ஸ் ஸ்டேண்ட் என்று சொல்லி நிசோல் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது அறுபது பேருடைய படங்களோடு நான் கௌரவ சபாநாயகர்களே அமைச்சரவர்களே இதை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அறுபது பேருடைய இளைஞர்கள் என்னோட படித்தவர்கள் இருக்கிறார்கள் அல்லப்பட்டி பராசக்தி வித்தியாலயத்தில் என்னோடு படித்தவர்களும் இருக்கிறார்கள் தொண்ணூறாம் ஆண்டும் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலையும் ஒரு குறிப்பிட்ட தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ளே இவ்வளோ பேரும் அதில் எம்ஏ எம் என்று சொல்கிறது மண்டதீவு அல்லப்பட்டி மண்கும்பான் இந்த மூன்று ரங்களில் இருந்து அழைத்துச் செல்லப்பட்டவர்கள் அல்லபட்டியில் வச்சிருக்கிற பொழுது அந்த மக்கள் ஓடி போய் அந்த நேரம் ராணுவத்தினர் துணை ஆயுத குழுவாக இருந்த டக்ளஸ் இபிடி ஈபிடிபீட்டை போய் மக்கள் முறைட்ருக்கிறார்கள் அவர்களை மீட்டுத்தரச் சொல்லி அப்போ டக்ளஸ் வானந்தா சொல்லியிருக்கார் இல்லை அவர்கள் கொண்டு போய் போட்டு விடுவார்கள் இப்போ டென்ஸின் குப்பையை கடுவது அவர்களை மட்டு அப்போ அந்த நேரத்தில்

law does not sir sir law does not work on hearsay all right so therefore we are willing to investigate don't make allegations that we are being partial we want to investigate to investigate we are all investigating uh, we are in, on court orders we are investigating and also the only place we have not started investigation is i explained to you uh, that is mandavi uh, mandavi is the only place because there's no complaint now those persons who wrote the book great We'll talk with them, whoever is willing to. Give us a lead to do this. So therefore, don't make any allegations that we are trying to cover up. We are not. Translation, please. His microphone is not switched on, so I'm unable to answer.